வணக்கம் உறவுகளே. எல்லை மீறி பேசிய திமுகவின் அமைச்சருக்கு பதிலடி கொடுத்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், பால்டாயில் குடித்து உயிருக்கு போராடிய நபரை தான் தற்பொழுது துணை முதல்வராக பொறுப்பேற்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். பரம்பரை பரம்பரையாக கொத்தடிமையாக உங்களது கூட்டம்தான் இருக்கிறது. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை கிடையாது என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் காட்டமாக பதில் ஒன்றை அளித்துள்ளார். மேலும் பால்டாயில் குடித்தது யார், எந்த நடிகைக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பால்டாயில் குடித்தார் என்ற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த செய்தியை முதலில் பரப்பியது யார் என்பதையும் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் அருகே திமுக இளைஞரணி சார்பாக உறுப்பினர்களை சேர்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பரசன் பேசுகையில், கூட்டத்தை பார்த்தவுடன் கட்சிகளை தொடங்குவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் நடிகர்கள் என்றும், கூட்டத்தை பார்த்தவுடன் கட்சிகளை தொடங்கி நாளைய முதல்வர் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியை பிடிக்காமல் நடுத்தெருவில்தான் நின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது என்றும் அவரே கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் எம்ஜிஆர் அவர்களை தொடர்ந்து ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடன் இருந்ததன் காரணமாகத்தான் அவரே ஆட்சியை கைப்பற்ற முடிந்தது, இல்லை என்றால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்க முடியாது என்றும் தற்பொழுது கூறியிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர் அன்பரசன் அவர்கள். இந்த சூழ்நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஜெயலலிதா அவர்களை பேசுவதற்கு உனக்கு அருகதை கிடையாது, நடிகைக்காக பால்டாயில் குடித்த நபரை தான் துணை முதல்வராக பொறுப்பேற்க வைக்கப் போகிறீர்கள், ஸ்டாலின் அவர்களை கேட்க தெரியுமா, கோபாலபுர கொத்தடிமைகளாகத்தான் நீங்கள் கிடைக்கிறீர்கள் என்றும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய அளவில் மோசமான கொத்தடிமைகளாகத்தான் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் இருக்கிறீர்கள், நடிகைக்காக பால்டாயில் குடிக்கும் அளவிற்கு ஒரு முட்டாள் துணை முதல்வராக பொறுப்பேற்க உங்களுக்கு முடிகிறது என்றால் மறைந்த ஜெயலலிதா அவர்களை பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை கிடையாது என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் காட்டமாக பதில் ஒன்றை கொடுத்துள்ளார். திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை ஆட்சியை பிடிக்காமல் நடுத்தெருவில் தான் நின்றோம் என்று நீங்களே கூறுகிறீர்கள். ஜெயலலிதா அவர்களை பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? கலைஞர் அவர்களால் முடியாதது, ஸ்டாலின் அவர்களால் முடியாதது உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் முடிந்து விடுமா என்ற கேள்வியையும் கூறியிருக்கிறார். அமைச்சர் என்ற மாண்பை கெடுக்கும் விதமாக பேசக்கூடாது என்றும் காட்டமாக பதில் ஒன்றை கொடுத்திருக்கிறார் ஜெயக்குமார் அவர்கள். சரி, எந்த நடிகைக்காக நடிகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பால்டாயில் குடித்தார் என்ற கேள்விற்கு உங்களுக்கு பதில் தெரிந்தால் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.